பழனி கோயில் வாசலில் பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக வேண்டி அண்ணாமலை படத்துடன் யாசகம் எடுத்து நேர்த்தி கடன் செலுத்திய பெண் நிர்வாகி. திண்டுக்கல் மாவட்டம் பழனி மலை அடிவாரத்தில் உள்ள திருஆவினன்குடி முருகன் கோவில் வாசலில் சஷ்டி சேனா இந்து மக்கள் இயக்க நிறுவனர் சரஸ்வதி யாசகம் எடுத்து நேர்த்திக் கடன் செலுத்தினார். மூன்றாவது முறையாக பிரதமராக நரேந்திர மோடி பதவியேற்க வேண்டும். நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை, ஜான் பாண்டியன் உள்ளிட்ட பாஜக கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் வெற்றி பெற வேண்டும் என வேண்டுதல் வைத்து முருகன் கோயில் வாசலில் யாசகம் பெற்று உண்டியலில் செலுத்தி நேர்த்திக்கடன் செலுத்தினார். அண்ணாமலை படத்துடன் கோயில் வாசலில் சரஸ்வதி அமர்ந்து யாசகம்
கேட்டதை பலரும் ஆச்சரியமாக பார்த்து சென்றனர். பழனியிலிருந்து வணக்கம் தலைமுறை செய்தியாளர் ஆசிக் அலி.
எங்களது செய்தியை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உண்மை செய்திகள் உடனுக்குடன். வணக்கம் தலைமுறை.
வேண்டுதல் பிச்சை எடுக்கிறீங்க. நீங்கள் போடுவீங்களா? காசு தான் போட்டு வருவீங்க. நீங்களும் வீடியோவில் வருவீங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்து மக்கள் இயக்கம் நிறுவன தலைவி சரஸ்வதி. பாரதத்தாய் ஈன்றெடுத்த எங்கள் தவ புதல்வர் பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறையாக அரியணையில் அமர வேண்டும் என்ற பிரார்த்தனை வைத்தோம். மேலும் கொங்கு மண்டலத்தின் சிங்கம் என் அன்பு தம்பி அன்பு வேட்பாளர்களும் வெற்றி பெற வேண்டும் என்று பிரார்த்தனை வைத்து இன்று என் அப்பன் முருகப்பெருமான் சன்னதியில் யாசகம் எடுத்து முருகனுக்கு காணிக்கையாக செலுத்தப்படுகிறது. வெற்றிவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, முருகனுக்கு வெற்றிவேல், வெற்றிவேல், வெற்றிவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, தகப்பனுக்கு வெற்றிவேல். பாரத் மாதா கி.